குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக ஆழமாக கவனமாக கேளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையிலே பெரிய வித்தியாசம் உண்டாகும். கடவுளால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. இதை தெளிவாக தெரிந்து கொண்டாலே போதும், நமக்கு நிம்மதி கிடைத்துவிடும். இதை விட்டுட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்களை தலையில் போட்டு உடச்சிக்கிறோம். விநாயகரை பற்றி ரொம்ப ரொம்ப சிம்பிள். விநாயகர் ரொம்ப சிம்பிளான விஷயம். விநாயகரை பற்றி பல பல கதைகளும் பல விஷயங்களும் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாமே வந்து குழப்பியிருக்கு ஜனங்களை. சிம்பிளாக வச்சுக்கிட்டு விநாயகரை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி போனீங்கன்னா பெரிய வெற்றி கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதை சிம்பிளாக தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதால தான் எதுவுமே நடக்க மாட்டேது. சிம்பிளாக கடவுளை தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே நடக்கும். கடவுளை ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகிட்டால் ஒன்றுமே நடக்காது. இதை ரொம்ப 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 கிளியராக தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி தெரியணுன்னா நம்ம கொடுக்குற இந்த மெசேஜ் எல்லாம் தொடர்ந்து கேட்கணும். ஒரு 6 மாதம் கேட்டிங்கன்னா தான் அது புரியும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறத நிறைய இடத்துக்கு போகிறீங்க, நிறைய இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்க, அப்புறம் தலையை சுற்றிட்டு உட்காந்துருக்கீங்க, பிரச்சனைகளும் தீரமாட்டேந்து, உங்கள் விஷயங்களும் நடக்காது. ஆனால் கடவுளை சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதாவது கடவுள் வந்து ரொம்ப தெளிவானவர், சந்தோஷம் தருபவர். அப்புறம் விநாயகர் வந்து நமக்காக வினைகள்லாம் தீர்த்தவர். இதெல்லாம் சிம்பிளாக தெரிஞ்சாலே போதும், உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதை விட்டுட்டு நமக்கு ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகிட்டு இருக்கிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். தொடர்ந்து கேளுங்கள். நேற்று ஒருத்தர் வந்து நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் நடத்துகிறோம். அதில் காலையில் 7 மணிக்கு, இப்போ இது முடிஞ்ச உடனே 7 மணிக்கு பிரார்த்தனையில் இருப்போம். எல்லாருமே நார்த்துலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. எல்லா விதமான மக்களும் வருவாங்க, ரைட்டுங்களா? அங்கே வந்து நிச்சயமாக ரொம்ப பக்தி பரவசமான ஆளுங்களும் இருக்காங்க. நேற்று ஒருத்தர் ரொம்ப நாள் கழித்து ஒருத்தர் வந்தார். அவர் ஒரு வாட்டி தான் வருவார், அப்புறம் வரமாட்டார். அவர் வந்த உடனே ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கு கடைசியில் விட்டால் அவர் ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அந்த ஸ்லோகம் அவருக்கும் அர்த்தம் தெரியாது, வேறு யாருக்கும் அர்த்தம் தெரியாது. அவரை கூட்டிகிட்டு வந்த ஆள்கிட்ட நேற்று கேட்டேன், நேற்று ஈவினிங் கேட்டேன், நீ காலையில் ஒருத்தர் வந்தாரே ஸ்லோகம் சொன்னாரே, உங்களுக்கு அர்த்தம் தெரியுமான்னு. தெரியாதுன்னு சொன்னார். இதுதான் பிரச்சனையே. நம்ம நிறைய ஸ்லோகங்களை சொல்லிவிட்டு நம்ம நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்போம், ஆனால் அர்த்தம் தெரியாமல் இருப்போம். யாருன்னா ஒருத்தர் அந்த ஸ்லோகம்லாம் சொல்லிட்டா போதும், அவங்க பெரிய கடவுள் ஆளுன்னு நினச்சிருவோம். இதான் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையே.
கடவுள் ஆனால் ரொம்ப சிம்பிளானவருங்க, ரொம்ப சிம்பிளாக. அவரால் செய்ய முடியாது எதுவுமே கிடையாது. அவ்வளோ சிம்பிளாக இருந்துட்டு எல்லா வேலையும் நமக்கு எல்லாம் செஞ்சு தருவார். ஆனால் நம்ம அவரை காம்ப்ளிகேட் ஆக்கிடுறோம். எக்கச்சக்கமான மந்திரங்கள், எக்கச்சக்கமான தத்துவங்கள், எக்கச்சக்கமான சித்தாந்தங்கள். நேற்று வந்து சும்மா அந்த விநாயகர் படம் ஒன்று, சினிமா ஒன்று இருந்தது. சரி என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்த்தா அந்த படத்தை பார்த்தேன். ஐயோ தலை சுற்றிடுச்சுங்க. என்னெல்லாம் சொல்லி வச்சுருக்குறாங்க. பா, விநாயகர் பிறந்தது எப்படி, பிறக்கிறதுக்கு என்னெல்லாம் நடந்தது, ரதியும் மதனும் வந்தாங்க, என்னெல்லாமோ சொல்லி குழப்பி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரிலாம் விநாயகர் விஷயத்தை குழப்பிடுறாங்க. அருகம்புல், அப்புறமா அருகம்புல் 108 அருகம்புல் போட்டால் விநாயகர் சந்தோஷப்பட்டுருவார். என்னெல்லாம் சொல்கிறாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ஏன் இந்த மாதிரி காம்ப்ளிகேட் ஆக்கி வச்சுருக்கிறீங்க? 108 அருகம்புல் கொடுக்குறதால உள்ள பிள்ளையார் ஒன்றும் தரமாட்டார். உங்கள் மனசு தான் கேட்குறாரு. நீங்கள் அதை அழகாக அவரை புரிஞ்சிருக்கணும். அவர் எப்படி வினை திருத்த விநாயகர் ஆனார், ஏன் முழு முதற் கடவுளாக இருக்கிறாரு? ஒரே ஒரு காரணம் தான். அவர் முழு முதற் கடவுளானதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்கன்னா பிரஜாபதின்னுவாங்க. முழு முதற் காணவரானுக்கு, அதாவது கணபதி அப்படின்னாலும் என்ன அர்த்தம்னா ஜனங்களின் பதி. ஓகே, பிரஜாபதினாலும் அதுதான், ஜனங்களின் பதி, அதாவது ஜனங்களுக்கானவர். இப்போ அது தெரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்ணுறோம், என்னெல்லாமோ அவரை பற்றி எதெல்லாமோ கதை வச்சுக்கிட்டு எதெல்லாமோ கதை உருவாக்கிட்டு அதுக்கு பின்னாடி போயிட்டுருக்கோம். அதனால் தயவு செய்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. விநாயகர் ரொம்ப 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 சிம்பிளான கடவுள். ஓகேங்களா? ரொம்ப நமக்காக எல்லாமே கொடுத்தவர், தலையை கொடுத்தவர், உடம்பு கொடுத்தவர், நமக்காக ஆண்டியாய் மலையில் நிற்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டியானது எதுக்குன்றதுக்கெல்லாம் தப்பாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரி தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே உங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உங்கள் பிரச்சனைகளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதான் பெரிய அதிசயம் பாருங்க. எவ்வளோ தூரம் காம்ப்ளிகேட் ஆக்கி எவ்வளோ பொய் கதையை சொல்கிறாங்களோ அவ்வளோ நமக்கு கெடுதல். எவ்வளோ காம்ப்ளிகேட் ஆக்கி எவ்வளோ பொய் கதையை சொன்னாலும் அவ்வளோ நமக்கு அது கெடுதல். சிம்பிளாக இருக்கிற விஷயத்தை காம்ப்ளிகேட் ஆக்குனா நம்மளுக்கு கெடுதல் தெரிஞ்சுக்க. நிறைய பேருக்கு இந்த பெரிய காம்ப்ளிகேட் ஆக்கி கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு சொன்னால் தான் சந்தோஷமாக இருக்கும். சிம்பிளாக சொல்லிட்டால இவ்வளோதானா, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னுவாங்க. ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக்கி வேறு எதுனா சொல்லிட்டு குழப்பி வச்சு சித்தாந்தமாக பேசினான்னா பிடிக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு இல்லை, 99% அப்படி தான் இருக்கிறாங்க. அது அவங்க பின்னாடி ஓடுவாங்க. ஆனால் சிம்பிளாக சொல்லி கொடுத்து உங்கள் பிரச்சனைலாம் இப்படி தீர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது ரொம்ப சிம்பிளானதால் பிடிக்காது, அவ்வளோதானா அப்படின்றாங்க.
எப்படி இருக்குது பாருங்கள் கதை. அதனால் நிச்சயமாக 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப தெளிவடைவீங்க. இங்கே வந்து 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2-3 மாதத்துலேயே தெளிவடைந்தவர்கள் இருக்கார்கள். ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் எங்கள் கூட இருக்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப தெளிவடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களாம் அவங்கள பிரச்சனை தீர்த்துருக்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் தெரிஞ்சுக்கங்க. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும், ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவர் பலத்தோடு வாழணும். அவரை சிம்பிளாக தெரிஞ்சுக்க, அவர் யாருன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா வெளிச்சமும் கிடைக்கும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நிச்சயமாக இங்கே வருபவர்கள், வாரத்தில் வருபவர்கள் நேரத்தையும் டைமையும் நாளையும் கொடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வருபவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த வாரத்துக்கான நேரத்தையும் டைமையும் எங்களுக்கு அனுப்பிடுங்க. நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.